அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெண்பா. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் ஐ- ஆறு, வாழ்க்கை துணை நலம். மனைத்தக்க மாண் மனைத்தக்க மாண்பு உடையலாகி தன் கொண்டான் வாழ்த்தக்கால் வாழ்க்கை துணை. மனைமா மனைமாட்சி மனைமாட்சி இல்- இ- இ- இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித்து ஆயின் ஆயினும் இல் இல் இல்லது என் இல்லவள் மாண்பு ஆனால் உள்ளது என் இல்லவள் மாணாக்கடை. பெண்ணின் பெரும் தக்க யாவுள கற்பு என்னும் திண்மை உண்டாகப் பெறின். அஹ், அஹ், தெய்வம் தொழாள் கொழுநர் தொழுதெழுவாள் அஹ், பெய்யெனப் பெய்யும் மழை. தகை ச த த தற்காத்து தன்கொண்டான் பேணி தகைசான்ற சொல்காத்து சோர்வு இலாள் பெண். சிறைகாக்கும் காப்பு சிறைகாக்கும் காப்பு எவன் செய்யும் அஹ், மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. பெற்றான் பெரு பெற்றான் பெறின் பெறுவர் பெண்டிர் பெரும் சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. புகழ் புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடு நடை. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கள் பேறு. நன்றி, வணக்கம்.